புதுசாக ஒரு டெக்னாலஜியை நாங்கள் உள்ளே கொண்டு வரோமே அப்படின்றாங்க நம்முடைய IPL ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஏங்க நீங்கள் புதுசாக கொண்டு வரதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இருக்கிறத உருப்படியாக பயன்படுத்துங்க அப்படின்றாங்க சில பேர். ஏ என்னடா இது அப்படின்னு கேட்குறாங்க. பாய்ஸ் கேர்ள்ஸ் my பிடிச்சி ஹாய் ஃப்ரம் பாலா. ஆமாங்க, ஏற்கனவே பல டெக்னாலஜி சரியாக தான் இருக்குது, அதையே நீங்கள் பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க. உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன், டெக்னாலஜியெல்லாம் விடுங்க. மொதல் அம்பேர் ரெண்டாவது அம்பேர்னு சொல்லி கிரவுண்டில் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரை தாண்டி மூணாவது அம்பேர்னு ஒருத்தர் மேல் மாடியில் உட்காந்துக்கிறார். அந்த மேல் மாடிக்கு எதனா ஒரு டவுட்டுன்னு சொல்லி நம்ம கால் பண்ணி கேட்டால் அவரே சில நேரங்களில் தப்பு தப்பாக பதில் சொல்கிறாப்ல. ஏ கண்ணுக்கு நேரம் அழகா தெரியுதுடா, இது அவுட் ஆச்சுடா அப்படின்னு சொன்னா நாட் அவுட்டுன்றாங்க. ஏ இது நாட் அவுட்டே இல்லையடா, எங்க இங்கே குத்தி அங்கே போகுது, இதை போய் அவுட்டுங்கிறாரு இவரு அப்படின்னு கேட்டா அதை வந்து கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. அதுக்கு நம்ம அப்பீல் பண்ணால் இங்கே பாருங்க, நீங்கள் வந்து நடுவர்களை வந்து அவமதிக்கிறீங்க, நடுவர் சொல்றதை கேட்காம நீங்கள் திரும்ப நடு ரவுண்டில் நின்று சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க, இது ரொம்ப தப்பு தம்பி அப்படின்னு சொல்லி நம்மளை திட்டுறாங்க. இவங்க தப்பு பண்ணுவாங்களாம், நம்ம கேள்வி கேட்டால் அம்பையர் சொல்றதை வந்துட்டு ஒத்துக்க முடியாத நீ எல்லாம் என்னப்பா வீரர், நீ எல்லாம் என்ன வீரர், நீ என்ன நாட்டுக்கு விளையாடி என்னத்தை கிளிக்க போற அப்படின்னு நம்மளை கேள்வி கேட்குறாங்க. என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கு பிளேயர் சார்பில் பார்க்கும்போது. அதனால இருக்கிற டெக்னாலஜியை முதல்ல உருப்படியாக பயன்படுத்துகிறாங்களான்றது தான் கேள்வி. ரீசெண்டாக நம்ம ரெண்டு வீடியோ போன மாதம் போட்டோம், இந்த இந்த மார்ச் மாதத்திலே போட்டோம் ரெண்டு வீடியோ. ஒன்று என்ன ஆகுது, ஒரு பிளேயர் விளையாடினே இருக்கும்போது பால் வந்து ஒரு கூகுளினா தான் இந்த பக்கம் திரும்ப ஒரு ப்ராப்பர் லெக் பிரேக் டெலிவரி இந்த பக்கம் திரும்புகிற மாதிரி காட்டுறாங்க. அது எப்பட்றா அது அப்புறம் எப்பட்றா அவுட்டுங்கிற மாதிரி இருக்குது நமக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக தெரியுது இது வந்து இது வந்து சூப்பரான விக்கெட்டுங்க அப்படின்னு சொல்லி ஸ்ரீலங்கன் டீம்லாம் வந்து சண்டை போட்டு போனாங்க. எப்படிங்க இது நீங்கள் அவுட் இல்லைம்பிங்க, கிளியர் எட்ஜு தெரியுதேங்க, கொயின்னு ஒரு சவுண்டு கேட்குதேங்க, ஸ்க்ரீனில் ஒரு கோடு காட்டுதேங்கன்றாங்க, அவுட்டு இல்லவே இல்லைன்றாங்க இவங்க. ஸோ இந்த மாதிரி இடங்கள்லாம் முதல்ல எப்படி தங்களை சரி செஞ்சுக்கிறதுங்கிறத அம்பையரிங் டீமும் இந்த டெக்னாலஜியெல்லாம் வச்சு இவங்க என்ன பண்ணுறதுங்கிறத முதல்ல பார்க்கட்டும், அப்புறமா நம்ம நெக்ஸ்ட்டு புதுசை கொண்டு வருவோம் அப்படிங்கிறது ஒரு பக்க மக்களுடைய கருத்தாக இருந்தாலும் கூட, ஏப்பா நூறு விக்கெட்டு போகுது, அதில் ரெண்டு விக்கெட்டு தப்பாக போனால் என்னப்பா அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு விக்கெட்டில் ஒரு விக்கெட் என் விக்கெட்டாக இருக்கும்போது நான் கேட்க தானே செய்வேன் அப்படின்னு ஒரு பிளேயர் கேட்குறது நியாயமா இல்லையா? ஸோ அதனால் தவறுகளை எப்படி சரி செய்தது அப்படிங்கிறத முதல்ல அவங்க வந்து ஒரு முக்கியத்துவம் எடுத்து செய்யணுங்கிறது தான் என்னுடைய கருத்துமே கூட இங்கே. ஸோ இப்போ இந்த IPL ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதுசாக கொண்டு வரக்கூடிய இந்த டெக்னாலஜி என்ன? Smart replay system, quick accurate decision making இது உதவுமாமா. ரொம்ப நேரம் டைமை வேஸ்ட் பண்ணுறதுக்கு இல்லாமல் இது வந்து உதவுறதுக்கு தான் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி என்ன அந்த ஸ்மார்ட் ரீப்ளே சிஸ்டம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ இஎஸ்பிஎன் கிரிக் இன்ஃபோவின் புரிதல் படி பார்த்தீங்க அப்படின்னா eight of Hawkeye's high speed cameras are spread over the ground and two Hawkeye operators will be seated in the same room as a T V umpire, providing him with images obtained from them as part of the smart replay system சொல்கிறாங்க. அதாவது என்ன, அதாவது இந்த ஹாக்கையுடைய ஹை ஸ்பீடு கேமரா இருக்குதுல்ல, அந்த மாதிரி ஹை ஸ்பீட் கேமரா வந்து ஒரு எட்டு கேமராவை கிரவுண்டு முழுக்க போக போகிறாங்களாமா. ரெண்டு ஹாக்கை ஆப்ரேட்டர் இதுக்காகவே வந்து அந்த டிவி அம்பையர் இருக்கிற ரூம்லேயே உட்கார வைக்க போகிறாங்களாமா. அந்த இமேஜஸ் வச்சு இந்த ஸ்மார்ட் ரீப்ளே சிஸ்டம் இயங்க போகுது. அப்படி என்ன இயங்க போகுது, அது என்ன பண்ண போகுது அப்படின்னா, இந்த புது செட்டப்புக்கு அடியில் இந்த டிவி ப்ராட்காஸ்ட் இருக்குல்ல, அதாவது இப்போ வந்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸோ ஜியோ சினிமாவோ இந்த ப்ராட்காஸ்ட் டேரக்டர் இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து இந்த Hawkeye operators and third umpire நடுவில் இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்துட்டு இது பண்ணுவாங்களாமா.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிவி அம்பையர் வந்து இன்னும் மோர் விஷுவல்ஸ் அவரால் அக்வயர் பண்ண முடியும். டிவி அம்பையர் மேலே தப்பு வரக்கூடாது அப்படின்னா அவர் இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்க முடியும், இன்க்ளூடிங் ஸ்பிளிட் ஸ்க்ரீன் இமேஜஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முன்னாடி இருந்ததை விட இப்போ இன்னும் ஸ்பிளிட் ஸ்க்ரீன் இமேஜஸ் வந்து அவரால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஸ்பிளிட் ஸ்க்ரீனில் ஒரு ஃபீல்டரோட ஃபீட், அவருடைய கால் வந்து எங்கே இருக்குது, அவரோட கை எங்கே இருக்குது, அட் the same டைமில் ரெண்டு எங்கே வருதுங்கிறது ஸ்பிளிட் ஸ்க்ரீனில் போட்டு காட்ட போகிறாங்க. நாம அடா பாயிலா, இதையே நீங்கள் இப்போ தான் கொண்டு வரீங்களாடா அப்படின்னு நமக்கு சொல்ல தோணுது. அப்படின்னு சொல்லக்கூடாது, சும்மா இருங்க நீங்கள். அதனால் அதே மாதிரி ஒரு ஓவர் த்ரோ போகுது அப்படின்னா அந்த ஓவர் த்ரோ ஃபோருக்கு போயிடுச்சுன்னா ஸ்பிளிட் ஸ்க்ரீனில் என்ன காட்ட போகிறாங்கன்னா அந்த ஹிட்டர் வந்து அடிக்கும் போது அந்த நேரத்தில் அந்த ஃபீல்டருடைய கை எங்கே இருந்துச்சு, அவர் பாலை த்ரோ பண்ணிட்டாரா, அந்த பேட்ஸ்மேன் அந்த நேரத்தில் கிராஸ் பண்ணிட்டாங்களா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அட் அ டைமில் ஒரு மூணு நாலு ஸ்க்ரீனை போட்டு கட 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 கடன்னு காட்ட போகிறாங்களாமா. இதுதான் வந்து முக்கியமான விஷயம் இங்கேன்னு சொல்லப்படுது. இதுக்கு முக்கியமான பிரச்சனை எங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வேர்ல்டு கப்பு தாங்க இதுக்கு ஒரு முக்கியமான விஷயம். அங்கே வந்து நடந்த ஒரு பிரச்சனை இருக்குது பாருங்க. டேய், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வேர்ல்டு கப் நடந்த பிரச்சனை முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப்பே முடிஞ்சு போச்சு. இப்போ தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு டெக்னாலஜி கொண்டு வரீங்க, ஓஹோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது நமக்கு. ஸோ கிரிக்கெட்டுடைய super bowl Indian Premier League வந்து இந்த வாரம் ஆரம்பிக்க போகுது. அதை ஒட்டி Chennai Super Kings and Royal Challengers Bangalore விளையாடக்கூடிய இந்த முதல் மேட்ச்லேயே வந்து இது அனௌன்ஸ் செய்யப்படுது. இதுலேருந்து வந்து இது இதுக்கு கொண்டு வராங்க செயல்முறைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ ரசிகர்கள் வந்து இதை எப்படி என்ஜாய் பண்ண போகிறாங்களோ இல்லையோ, பட் ஆனால் கிரிக்கெட்டுக்கு இது உதவிகரமாக இருந்து தவறுகளை குறைக்கிறதுக்கு உதவியாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அதுவரை உங்களுக்கு உங்கள் போலாம். Okay, bye.